கெஃபேனாலே அதெல்லாம் பணக்காரங்க போகிற இடம், அங்கெல்லாம் வந்து நம்ம போகக்கூடாது அப்படின்றத நம்மளே நம்ம மனசில் நினச்சிட்ருப்போம். பட் நம்ம ரொம்ப நாளாகவே இதை நம்ம டேஸ்ட் பண்ணணும்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருந்தால் ஓகே, ஒரு நாளைக்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அதை டேஸ்ட் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்ற மாதிரி தான் நானும் அங்கே போனேன். இந்த ஒயிட் டவுன்னாலே கோரமண்டல் cafe தான் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் ஃபர்ஸ்ட் அந்த cafe தான் போனோம். ஆக்சுவலி நாங்கள் போனப்போ இவங்கள்ட்ட இந்த ட்ரிங்க் தான் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஐஸ் காஃபி அவைலபிளாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை டேஸ்ட் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. இந்த ப்ரைஸ்க்கு இது வர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இங்கே வுட் ஃபயர் பீஸா அதெல்லாமே இருந்துச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் வந்து ரொம்ப ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணல. tiramisu ட்ரை பண்ணணும்னு நினச்சோம். இப்போ வந்து அது அவைலபிளாக இல்லை. எங்களோட குட் டைம்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் அதை ட்ரை பண்ணாமல் இந்த ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய ரிவ்யூ வீடியோஸ் உங்களுக்கு நாங்கள் கொண்டு வர முடியும்.
எதுக்கு நான் வந்து எங்கள் நல்ல நேரம் போல அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, நாங்கள் இன்னொரு கெஃபேக்கு போனோம். லீ பெட்டிட் ஃபோர் அப்படின்ற ஒரு cafe இருந்துச்சு. நீங்கள் ரொம்ப வருஷமாக ஐயோ நான் இந்த டெசர்ட்டை ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன், பட் ரேட் ரொம்ப அதிகம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த cafe போயிடுங்க. பெஸ்ட். ரொம்ப நார்மலான ரேட் இல்லை அப்படின்னாலுமே மற்ற cafe விட கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாகவே இருக்குது. டேஸ்ட் வைஸ் வர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். tiramisu அப்படின்ற டெசர்ட் எப்போ வந்துச்சு நான் அப்பத்துலேருந்து டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஓகே, இங்கே வந்து ஓரளவுக்கு மற்ற இடத்த விட ரொம்ப கம்மி அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். மற்ற இடத்த விட இங்கே கம்மி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். இதுக்கு ஏன் இவ்வளோ ஹைப் கொடுத்தாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஓகே, நான் நல்ல வேளை டேஸ்ட் பண்ணி இதுதான் டேஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
இவ்வளோ ப்ரைஸ் வச்சு இவ்வளோ ஹைப் கொடுக்குற அளவுக்கு எனக்கு அப்படி தெரியல.
எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா இல்லை உங்களுக்கும் அப்படி தோணுதா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ஐட்டம்ஸ் வந்து மற்ற cafe விட கம்பேர் பண்ணும்போது கம்மியான ஒரு ப்ரைஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. க்ராசன்ட் அந்த மாதிரிலாம். நீங்கள் டிஃப்ரெண்ட் டெசர்ட்ஸ், இந்த யூடியூப்பில் காட்டுற டெசர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணணும் ஒரு cafe போயிட்டு அப்படின்னா இந்த cafe வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் வேறு ஏதாவது cafe ட்ரை பண்ணியிருக்கீங்க, cafe நான் இதை விட கம்மியான ஒரு விலையிலலாம் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு நினச்சாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த
Thank you for வாட்சிங். Happy day.